ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Trinity studio Erode நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அப்பப்போ நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நீங்களும் நிறைய பேர் அதில் ஜாயின் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போது 30ஆம் தேதி வியாழக்கிழமை 11:30 to 1:30 மணி வரைக்கும் நம்ம எடுக்க போகிற ஆன்லைன் கிளாஸ் பார்த்திங்க அப்படின்னா பிரின்சஸ் கட் வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும், அதனுடைய ஃப்ரண்ட் மெஷர்மெண்ட்ஸ் எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், எப்படி நம்ம கட்டிங் போடணும் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் தான். அதாவது நிறையா பேருக்கு பிரின்சஸ் கட் ப்ளவுஸு பர்ஃபெக்டாக ஃபிட்டிங்காக, அதாவது நம்ம நார்மலாக பிரின்சஸ் கட் வந்து நம்ம ஃப்ளாட் கப் ஷேப்புக்கு தான் போடுவோம். அதாவது பஸ்ட்டு பெருசாக இருக்குது, அவங்களுக்கு வந்து எம்போஸ் பண்ணி காட்டாமல் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி நார்மலாக ஒரு சுடிதாரினுடைய ஃபினிஷிங்கில் வேணும் அப்படிங்கிறவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரின்சஸ் கட் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஃப்ளீட் விடுறதுக்காக பிரின்சஸ் கட்டை வந்து சூஸ் பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய கப் ஷேப்பும் பர்ஃபெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் பஸ்ட்டும் வந்து ரொம்ப ஷார்ப்பாக பாயிண்டடாக இல்லாமல் நார்மலாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவீங்க. அந்த மாதிரியான ஒரு கட்டிங், அதுக்கு என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் தேவை, எப்படி நம்ம வந்து அதை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத தான் இப்போ எடுக்க போகிற நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ். இது வந்து வியாழக்கிழமை, அதாவது 30ஆம் தேதி 11:30 to 1:30 வரைக்கும் எடுக்க போகிறோம். இதில் நீங்கள் லிமிட்டட் சீட்ஸ் தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you all.